இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலச்சக்கரத்தின் முதல் வீடாகிய இந்த மேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டுல 9 கிரகங்களும், இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த மாதிரி 9 கிரகங்களும் அமர்ந்திருந்தால் அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு பதிவா நம்ம பார்க்க போறோம். காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடு இந்த மேசராசி. முதல் கிரகமாகிய சூரிய பகவான் நின்றிருந்தால் அவர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சூரிய பகவான் இந்த மேசத்துலதான் உச்சம் அடைகிறார். இப்ப பொதுவா எப்பயுமே வாழ்க்கையில தன்னை பிரகாசமா வைத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். நீட்டா கிளீன் ஷேவ் பண்ணி டக்குன்னு ட்ரெஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா போட்டு ஃபிட்டா போட்டு ஜம்முன்னு பார்த்தோன்னா ஆள் என்னடா இப்படி இருக்கான் இப்படிங்கிற மாதிரி தன்னை எப்பயுமே பிரகாசமா வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில் குறித்த நேரத்தில் குறித்த செயலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இத்தனை மணிக்கு இது செய்யணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும், மதியானம் சாப்பாடு இத்தனை மணிக்கு சாப்பிடணும், உன்னை 9 மணிக்கு வர சொன்னல ஏன் 9 நாளுக்கு வந்திருக்க இப்படிலாம் கேட்கறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி அந்த நேரம் தவறாமல் கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இந்த மேசத்தில் சூரியன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். ஒரு அதாவது இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் அல்லது அரசாங்கம் பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது அரசியல் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய நபர்களுடைய பழக்க வழக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மேசத்தில் சூரியன் உள்ள நபர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்களேன். நண்பர்களாக கூட இருக்கலாம், வாடிக்கையாளராக கூட இருக்கலாம், உறவினர்களாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில இவர்களுக்கு அந்த அரசு அரசாங்க அதிகாரிகள், அரசுல வேலை செய்யக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள் இவர்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மேசத்தில் சூரியன் உள்ள நபர்களுக்கு ஏற்படும். தந்தையாருடைய ஆதரவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஏதாவது ஒரு கவலை, இவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உடனடியாக தந்தையார் வந்து நிற்பாரு, என்னப்பா வேணும் உனக்கு இப்படிலாம் கேட்கக்கூடிய தந்தையாருடைய ஆதரவு வாழ்நாள் இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பிற்காலத்துல குழந்தைகளுடைய ஆதரவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வயசான பிறகு குழந்தைகள் வந்து இவங்க நல்லா பார்த்துவாங்க. இந்த மேஷத்தில் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு வந்து குழந்தைகள்னு வச்சுக்கோங்களேன். அல்லது இவர்களுக்காக அந்த எண்ணம் இருக்கும், நம்ம எப்படியா சம்பாரிச்சு செட்டில் பண்ணிடலாம், குழந்தைங்க நம்ம நல்லா பார்த்துக்கிட்டா போதும் அப்படிங்கிற எண்ணமாவது இவர்களுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்க. இவ்வளவு அட்வான்டேஜ் இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களுடைய ஆள் மனம் இருக்கு பாத்தீங்களா. ஒரு செயலை செய்யும் போது ஏன்டா செஞ்சோம் அப்படின்னு வருத்தப்படும். ஒரு செயலை செய்யலாம் வேண்டாம், செய்யலாம் வேண்டாம், செஞ்ச பிறகு இதையே நம்ம செஞ்சோம் பேசாம இருந்திருக்கலாம் இப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஆள் மனதில் அதிகப்படியான குழப்பம் செய்து முடித்த பிறகு ஏன்டா செஞ்சோம், செய்யாம இருந்திருக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும். செய்யாம இருந்தாலும் கூட பேசாம செஞ்சு பார்த்துருக்கலாமோ இப்படிங்கிற அந்த ஆழ்மனம் சார்ந்த வகையில் சில குழப்பங்களை கொண்ட நபர்களாக இந்த மேசத்தில் சூரியன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். அடுத்து மேசத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு விஷயத்த யோசிக்கும் போது, சிந்தனை செய்யும் போது சீக்கிர சிந்தனைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருப்போம், 10 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா டக்குன்னு முதலால அந்த விஷயத்திற்கான சிந்தனைக்கான பதிலை சொல்லிடுவாங்க. சீக்கிர சிந்தனை செய்யக்கூடிய நபர்களாக இந்த மேசத்தில் சந்திரன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையுமே அப்படி டக்கு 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 டக்குன்னு ஸ்பீடா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு செயலை செய்யும் பொழுது அதீத ஸ்பீடு, அதீத வேகத்துடன் செய்யக்கூடிய நபர்களாக இந்த மேசத்தில் சந்திரன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். இவர்களுடைய மனம் இருக்கு பார்த்தீங்களா, அடிக்கடி மாறிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை செய்யலாம், செய்ய வேண்டாம், செஞ்சா பிரச்சனை வருமோ, இதனால நமக்கு ஏதாவது ஆயிருமோ, இல்லை செஞ்சு பார்த்துருக்கலாமோ, இப்படிங்கிற மாதிரி இவருடைய மனம் ஒரு நிலையான தன்மையில் அல்லாது மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்னு வச்சுக்கலேன். இவர்களுக்கு தாயாருடைய ஆதரவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மேசத்தில் சந்திரன் உள்ள நபர்கள். இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனடியாக அவங்க அம்மா வந்து என்னப்பா பிரச்சனை, என்னப்பா கவலை, உனக்கு என்னப்பா வேணும் இப்படிங்கிறக்கூடிய ஆதரவு. இல்லை இவர்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா உடனடியாக ஏன்டா என் பையனை வந்து சொன்ன, ஏன்டா என் பிள்ளைய வந்து சொன்ன, இப்படிங்கிற மாதிரியான தாயாருடைய ஆதரவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு செயலை செய்யும் போது அதற்கான ஆலோசனை கேட்டு ஏன்பா இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இது அவர்களிடம் இருக்கக்கூடிய உயர்ந்த குணம் வச்சுக்கலாம். இவர்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் தெரியாத விஷயமா இருந்தாலும் ஒரு செயலை நம்ம செய்ய போறோம், அந்த செயலை செய்ய போகும்போது நாலு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சவங்ககிட்ட நல்லா கேட்டு இந்த செயலை செய்வதனால எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற அந்த மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்டு ஒரு செயலை செய்ய வேண்டும் என்ன எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். சுகபோஜன பிரியர்களாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது கொஞ்சமா சாப்பிட்டாங்க கூட அந்த 4 வகை, 2 இட்லி, 4 வகையான சட்னி குடிச்சு, 4 வகையான சட்னி குடிச்சிட்டு வச்ச மாதிரி காப்பி இப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சுகபோஜன பிரியர்களாக இருப்பார். ஒரு 4 உணவு வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலும் நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிடணும் இப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள வாழ்நாள் இருந்துகிட்டே இருக்கும். எதையாவது ஒரு விஷயத்தை பத்தின சிந்தனை இவர்களுக்குள்ள மனதிற்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை செய்யலாமா, அதை செஞ்சு பார்க்கலாமா, இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமாங்கிற அந்த சிந்தனை இவர்களது மனதிற்குள் ஓட்டமாக ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த மேசத்தில் சந்திரன் உள்ள நபர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேசத்தில் செவ்வாய் உள்ள நபர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை விடாமுயற்சியுடன் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மேசத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி அடைவார். ஆட்சினாலே பலம் வச்சுக்கணும். தன்னோட சொந்த வீட்டுல அந்த செவ்வாய் பகவான் இருப்பாரு. பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையுமே விடாமுயற்சியோடு செய்யக்கூடிய நபர்கள். ஒரு விஷயத்துல வெற்றியோ தோல்வியோ, தோக்க போறோம்னு தெரிஞ்சாங்க கூட கடைசி வரைக்கும் நின்று அந்த விஷயத்துல நிற்போம், தோத்த பிறகு அது அப்புறமேல் பாத்துக்கிறோங்கிற அந்த விடாமுயற்சியுடன் கடைசி வரை நின்று செயல்படக்கூடியவர்கள் இந்த மேசத்தில் செவ்வாயில் உள்ள நபர்கள். அதீத கோப குணம் கொண்டவர்கள் வச்சுங்க. வாழ்க்கையில இவங்களுக்கு வர மாதிரி கோபம், மூக்கு மேல கோபம் வந்து சும்மாறா அவன்கிட்ட பேசிட்டு இருக்காத அடிச்சு போடுவான் இப்படிங்கிற மாதிரி அந்த கோப குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். உஷ்ண தேகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரு உடல் வந்து நல்ல ஒரு சூடு இருந்துகிட்டே இருக்கும் எப்பயுமே. அந்த உட்காந்து எந்திரிச்சாங்கன்னா அடுத்தவங்க உட்காந்து என்னப்பா இவ்வளவு சூடா இருக்கு நீ உட்காந்த இடத்துல கேட்பாங்களா, அந்த மாதிரி உஷ்ண தேகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய சொந்த பந்தம், ரத்த உறவுகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதன் மீது அதீத பாசம் கொண்டவர்களா இருப்பாங்க. யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. சொந்த பந்தத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த ஒரு இடத்துலையும் விட்டு கொடுக்காத நபர்கள் இந்த மேசத்தில் செவ்வாயில் உள்ள நபர்கள். எங்க அம்மா அப்பா, எங்க பெரியம்மா அப்பா, எங்க சித்தப்பா அப்பா, எங்களுடைய அத்தை, எங்க மாமா, எங்க தாத்தா பாட்டி, இந்த மாதிரி அந்த ரத்த உறவுகளின் மீது அதீத பாசம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த ஒரு பாயிண்ட் என்னன்னா, இவர்களுக்கு சொத்து கண்டிப்பா உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி சொத்து இருந்தாலும் கூட ஒரு சில நபர்களுக்கு அதில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சொத்து சார்ந்த விஷயங்களை அனுபவிக்க முடியாத நிலை இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு எப்படியாவது ஒரு காலத்து எதிர்காலம் நம்ம ஒரு சொத்தை வாங்கிருண்டா இப்படிங்கிற எண்ணமாவது இருக்கும். அந்த மேசத்தில் செவ்வாய் உள்ள நபர்களுக்கு அந்த சொத்துல ஒரு தடங்கள் இருந்துகிட்டே இருக்கும் இவர்களுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சொத்து கண்டிப்பா இருக்கும், இருந்தா அதுல பிரச்சனை இருக்கும், அதை அனுபவிக்க முடியாம இருக்கும். அல்லது எப்படியாவது சொத்து இல்லாத நபர்களுக்கு எப்படியாவது நம்ம ஒரு சொந்த இடம் வாங்கிடணும் இப்படிங்கிற எண்ணமாவது இவர்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த செவ்வாய் மேசத்தில் உள்ளவர்களுக்கு பொதுவாகவே திட உள்ளம் படைத்தவரும் வச்சுக்கோங்க. எதற்கும் கலங்காத நிலை, வாழ்க்கையில எந்த விஷயத்தை இழந்தாலும் கூட தன்னுடைய உள்ளம் வந்து ஒரு திட உள்ளமா இருக்கும். வரட்டும் பாத்துக்கலாம்டா அப்படின்னு சொல்றாங்களே, வரட்டும் எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், எவனா இருந்தாலும் பாத்துக்கலாம் இப்படிங்கிற அந்த திட உள்ளம் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் ஒவ்வொரு விஷயத்தின் போதும் தீர யோசித்து அதன் பின் சில செயல்களை செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப யோசிப்பாங்க. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி செஞ்சா இதுல நமக்கு என்ன பெனிஃபிட், செஞ்சா இதனால நமக்கு என்ன பிரச்சனை வரும் இப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தீர யோசித்து அதன் பின் சில செயல்களை செய்யக்கூடிய நபர்கள். வாழ்வில் நிறைய விஷயங்களுக்காக தன்னை மாற்றம் செய்த நபர்கள். ஒரு சில விஷயங்கள்ல நமக்கு அந்த விஷயம் பெரிய அளவுல கிடைக்காட்டியும் கூட அதனால மன நிம்மதியும் மன திருப்தியும் அடையக்கூடிய நபர்களாக இந்த மேசத்தில் செவ்வாயில் நபர்கள் இருப்பார்கள். அடுத்து மேசத்தில் புதன் இருக்கக்கூடிய நபர்கள் அதிகப்படியான அந்த பேச்சாற்றல் குணம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எவனா இருந்தாலும் தன்னுடைய பேச்சினால கட்டி போடக்கூடிய குணம், அந்த பேச்சின் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொண்ட நபர்கள் இந்த மேசத்தில் புதன் உள்ள நபர்கள். அதீத நண்பர்களை கொண்டவர்கள். நண்பர்களுடைய ஆதரவு வாழ்க்கையில இவர்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு எங்க போனாலும் எனக்கு அவனை தெரியும் இவனை தெரியும் அந்த அவனை அந்த ஏரியாக்காரனா அப்படிங்கிற மாதிரி நண்பர்களுடைய ஆதரவு வாழ்நாளில் இருந்துகிட்டே இருக்கும். காதல் விவகாரங்கள்ல சில பிரச்சனைகளிலும் சிக்கல்களிலும் சிக்கிக்கொள்ளக்கூடியவர்களாக இந்த மேசத்தில் புதன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு தாய்மாமனுடைய ஆதரவு இவர்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். அந்த மேசத்தில் புதன் உள்ள நபர்களுக்கு இவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உடனடியாக அவங்க மாமா வந்து பின்னாடி நிற்பாரு. இவர்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா உடனடியாக அவங்க மாமா செய்வார். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அடிக்கடி வாழ்நாளில் கடனில் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த மேசத்தில் புதன் உள்ள நபர்களுக்கு ஏற்படும். நண்பர்கள் ரீதியான பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் அதிகப்படியான முயற்சிகள் செய்த நபர்கள் வச்சுக்கங்களேன். என்னை மாதிரி இந்த விஷயத்துக்காக எவனும் முயற்சியே எடுத்திருக்க மாட்டாங்க இப்படிங்கக்கூடிய சொல்லலாம் வந்து இந்த மேசத்தில் புதன் உள்ள நபர்களுக்கு ஏற்படும். ஒரு விஷயத்திற்காக அந்த யாருக்கும் வராத ஒரு சில தைரியங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது இந்த மேசத்தில் புதன் உள்ள நபர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்களேன். 10 பேர் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஒருத்தனை போட்டு 3 பேர் சேர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாரும் சுத்தி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இவர்களுக்கான தைரியம், டே ஏன்டா அவனை அடிக்கிறீங்க இப்படின்னு கேட்கக்கூடிய அந்த அசாத்திய தைரியம் எல்லாம் இவர்களுக்குள்ள இயல்பா வரும். அது இவர்களுக்குள்ள வந்து எப்படி வரும்னு தெரியாது, அந்த இயல்பா வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த மேசத்தில் புதன் உள்ள நபர்களுக்கு. வாழ்க்கையில இவர்கள் செய்யக்கூடிய செயலின் காரணமாகவும் இவர்களுக்கு எப்பயுமே எதிரி அப்படிங்கன்னு ஒரு நபர் இருந்துகிட்டே இருப்பாரு. இவர்கள் செய்யக்கூடிய செயல் பிடிக்காமன்னு வச்சுக்கோங்களேன்.
இவன் என்னடா இப்ப நமக்கு பின்னாடி ஒருத்தர் வேலைக்கு வந்திருப்பான், இல்லை நமக்கு முன்னாடி ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருப்பான், நம்ம அவனுக்கு பின்னாடி போய் வேலைக்கு சேர்ந்துருப்போம், நம்ம வந்து அவனோட பக்காவா வேலை செஞ்சுட்டு இருப்போம், நல்லதுதான் செஞ்சுட்டு இருப்போம். ஆனா இவன் என்னடா இப்ப வந்து இவ்வளவு பேர் வாங்கிட்டு இருக்கான் இப்படிங்கக்கூடிய அந்த எதிரிகள் ஒரு செயல்ல, ஒரு தொழில்ல, ஒரு உத்தியோகத்துல எப்பயுமே எதிரிகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேசத்தில் புதன் உள்ள நபர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் வச்சுக்கோங்களேன்.
வந்து பார்த்தீங்கன்னா
மேசத்தில் குரு பகவான் உள்ளவர்கள் ஒரு உத்தம குணம் சொல்லுவாங்களே, வாழ்க்கையில நடந்தா நம்ம ஒரு செயல்ல நடந்துட்ட ஒரு விஷயத்துல நடக்கிறோம்னா இவனை மாதிரி நடக்கணும்டா, இவனை மாதிரி நல்லவனா இருக்கணும்டா இப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக உத்தம குணம் கொண்ட நபர்களாக இந்த மேசத்தில் குரு உள்ள நபர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை எங்க வச்சோம் எதை செஞ்சோங்கிற ஞாபகம் இல்லாமல் இருக்கும் பாத்தீங்களா. ஆனா இந்த மேசத்தில் குரு பகவான் உள்ளவர்களுக்கு அதீத ஞாபக சக்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எதை வச்சாலும் சரி, எதை கொண்டு வந்து நம்ம யாருக்கிட்ட எதை சொல்லியிருந்தாலும் சரி, இவனை நாளைக்கு வர சொல்லியிருந்தோம், இவனுக்கு இந்த பொருள் கொடுக்க சொல்லியிருந்தோம் அப்படிங்கிற அந்த ஞாபக சக்தி இவர்களுக்கு வந்து அதீத ஞாபக சக்தி கொண்டவர்களாக இந்த மேசத்தில் குரு பகவான் உள்ளவர்களாக. ஏதோ நம்ம மறந்துட்டா கூட இவங்ககிட்ட போய் கேட்கலாம், ஆமா நீ அதை அங்கதான் வச்சு அங்க போய் பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஞாபக சக்தி அதீத ஞாபக சக்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில ஒரு நடுநிலையோடு ஒரு விஷயத்தை யோசிக்கக்கூடிய நபர்கள்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இருக்கவன் இல்லாதவன் பார்க்காம ரெண்டு பேத்துக்கு நடுநிலையா நின்று எது நியாயம், உனக்கு இதுதான் சரி, உனக்கு இதுதான் சரி அப்படிங்கிற நடுநிலையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சாந்த குணத்தோடு செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த மேசத்தில் குரு உள்ளவர்கள்னு வச்சுக்கோங்களேன். அமைதியா யோசிக்கிறது, ரொம்ப காமா இருக்கிறது, எதுக்கு டென்ஷன் ஆகாதடா புட்றா வரதை பார்த்துக்கலாங்கிற மாதிரி ஒரு சாந்த குணத்தோடு செயல்படக்கூடிய நபர்கள் இந்த மேசத்தில் குரு உள்ள நபர்கள். பொதுவாகவே இவர்கள் வயதான பிறகு குழந்தைகளோட ஆதரவு இவர்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கு வச்சுக்கலாம். இவர்கள் ஒரு அளவுக்கு குழந்தை ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க கூட இந்த மேசத்தில் குரு உள்ளவர்களுக்கு அவருடைய குழந்தைகளோட ஆதரவு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். நம்ம அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவரது குழந்தைகளுக்கு இருந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆன்மீக சிந்தனை அதிகப்படியான கொண்ட நபர்கள். வாழ்க்கையில இறை பக்தி, இறை நாட்டம், இறை சிந்தனை, சித்தர்கள் வழிபாடு, ஒரு தெய்வத்தோட ஆசீர்வாதம் நம்ம எப்படியாவது வாங்கிடணும், சித்தரோட ஆசீர்வாதம் எப்படியாவது நமக்கு கிடைக்கணும் இப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் கொண்ட நபர்கள் இந்த மேசத்தில் குரு பகவான் உள்ள நபர்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல தன்னை முழுமையா ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய நபர்கள் இந்த மேசத்தில் குரு பகவான் உள்ள நபர்கள்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி எந்த ஒரு அந்த மதம் சார்ந்த விஷயங்களிலும் ஆச்சார அனுஷ்டானங்கள்னு ஒன்று இருக்கும் தெரியுமா, இதை நம்ம கடைபிடிக்கணும். நம்ம எந்த மதமா இருந்தாலும் சரி, அந்த மதத்துல சில கொள்கைகளும் கோட்பாடுகளும் இருக்கும் பாத்தீங்களா. அந்த ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இந்த மேசத்தில் குரு பகவான் உள்ள மேசத்தில் சுக்கிர பகவான் உள்ள நபர்கள்.
அடுத்து இந்த மேச
பொதுவாகவே இவர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் களத்திரக்காரங்க அப்படிங்கிறதுனால ஆணா இருந்தா பெண்ணுக்கு எடுத்துக்க, பெண்ணா இருந்தா ஆணுக்கு எடுத்துக்கங்க. தன்னுடைய மனைவியுடைய ஆதரவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பெண்ணா இருந்தா தன்னுடைய கணவனாருடைய ஆதரவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அவர்களுடைய அந்த ஆதரவு வாழ்க்கையில் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இவர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள அந்த ஒற்றுமை, அந்த ஆதரவு இவர்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த சுக்கிரன் மேசத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொதுவாகவே இந்த குடும்பத்துடைய ஆதரவு ஒரு நபருக்கு கிடைக்கும்னா அதுதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி இந்த மேசத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பம் அப்படிங்கிற அந்த அதிர்ஷ்டம் இவர்களுக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இவர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு கவலைன்னு வச்சுக்கோங்களேன், உடனே குடும்பத்துல இருக்க எல்லா நபர்களும் சேர்ந்து விடுப்பா பாத்துக்கலாம், இதுக்கு மேல எவ்வளவோ பார்த்துட்டோம், நீ கவலைப்படாத அப்படிங்கக்கூடிய குடும்பத்தாருடைய ஆதரவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மேசத்தில் சுக்கிரன் உள்ள நபர்கள். பொதுவாகவே எந்த ஒரு செயல் செய்ய போகும்போதும் சரி, அந்த செயலின் மீது அந்த பிடிவாத குணம், அந்த நிலையான கொள்கை, நான் முடிச்சதுதான் நான் சொன்னதுதான் அப்படிங்கிற மாதிரி அந்த நிலையான கொள்கையுடன் செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இடம் பொருள் ஏவல இருந்து பேசக்கூடிய நபர்கள்னு வச்சுக்கலாம். எந்த இடத்துல எதை பேசணும் அந்த இடத்துல அதை பேசிட்டு பேசாம உட்காந்துக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக அந்த மேசத்தில் சுக்கிரன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இப்ப 10 ரூபா தான் என் ஜோப்புல இருக்கு, இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கும்போது மாப்பிள்ளை இந்த ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு 500 ரூபா வாங்கினா இருந்தா வச்சுக்கோன்னு எவனா ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவான். இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல அந்த தேடி வரக்கூடிய வாய்ப்பு, பொருளாதாரத்தை பற்றின சிக்கல் இல்லாம அன்னைக்கு தேவைக்கு எப்படியாவது நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற அந்த தன்மை கொண்ட நபர்களாக இந்த மேசத்தில் சுக்கிரன் உள்ள நபர்கள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் ஆர்வம் காட்டக்கூடிய நபர்கள். நல்லா ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிறது, தன்னை அழகுபடுத்திக்கிறது, பார்க்குற நாலு ஆள் சூப்பரா இருக்காடா இப்படின்னு சொல்லணும் இப்படிங்கிற எண்ணமெல்லாம் இவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஞாபக மறதி கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொருளை எங்க வச்சோன்னு தேடக்கூடிய நபர்கள், கிச்சன்ல கொண்டு ஒரு சாவி வச்சுட்டு பெட்ரூம்ல போய் தேடுறாங்க பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஞாபக மறதி கொண்ட நபர்களாக மேசத்தில் சுக்கிரன் உள்ள நபர்கள் இருப்பாங்க. அடுத்து இந்த மேசத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் பக்கா தொழில்காரையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி தொழில மிகப்பெரிய ஒரு கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள் இந்த மேசத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்கள். அப்படி இருந்தாலும் கூட அந்த தொழிலை செய்வதில் சில அலட்சியத்தன்மைகளும் தாமதத்தன்மைகளும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இதன் காரணமாகவே பல வாய்ப்புகளை இழக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் வச்சுக்கலாம். ஒரு செயல் செய்யும் போது பாத்தீங்கன்னா அவர்தான் நாளைக்கு பார்த்துக்கலாம், ரொம்ப முக்கியமான ஒரு நபர், ரொம்ப முக்கியமான காரியத்திற்காக, ரொம்ப முக்கியமான ஒரு வேலைக்காக நம்மளை வர சொல்லியிருப்பாரு, இத்தனை மணிக்கு வாங்கன்னு, அவர்தான் அவன் நடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற அந்த அலட்சியத்தன்மை வருது பாத்தீங்கன்னா. இதன் காரணமாகவே, அந்த தாமத குணத்தின் காரணமாகவே நிறைய வாய்ப்புகளை இழக்கக்கூடிய தன்மை இந்த மேசத்தில் சனி பகவான் உள்ள நபர்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாகவே தான் மீதே தவறான அபிப்பிராயம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். நம்மளால அதை செய்ய முடியுமா, அவன் பணம் வச்சிருக்கான் அவன் செய்யறான், நம்மளால அதை செய்ய முடியுமா இப்படிங்கக்கூடிய அந்த தன் மீதே தவறான அபிப்பிராயம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவாக அதீத லாபத்தை எதிர்பார்க்கின்ற காரணத்தினால், இப்ப ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னம்னா 110 ரூபா கிடைக்குது, 10% போதும்னு இல்லாம, உதாரணத்துக்காக சொல்றேன் புரியுற மாதிரி, ஒரு 20% எதிர்பார்க்கிறது. அந்த மாதிரி எதிர்பார்ப்பதன் காரணமாகவே வாழ்க்கையில நிறைய வாய்ப்புகளை இழக்கக்கூடிய தன்மை இவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சந்தோஷமான ஈடுபாடுகள்ல ஈடுபடக்கூடிய காரணத்தினால் மட்டுமே வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழந்துட்டே போயிருப்பாங்க. நமக்கு இது பிடிச்சிருக்கு, நமக்கு இதை செய்வோம், நமக்கு இது நல்லா இருக்கு அப்படின்னு போய் செய்யறப்ப அது சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு சந்தோஷம் இவங்களுக்கு கிடைச்சிருந்தாங்க இருந்தாலும் கூட மற்ற விஷயங்களை சில இழப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேசத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்களேன்.
வாழ்க்கையில எந்த ஒரு சூழலை எதுவும் இல்லாம போனாலும் கூட இவருக்கு ஜீவனம் சார்ந்த விஷயங்கள் எந்த பிரச்சனையும் இருக்காது. எங்கிட்டோ கடவுள் நமக்கு படி அளந்துருவாரா இன்னைக்கு, அப்படி எப்படியா நீங்க உணவு சார்ந்த விஷயங்கள்னு வச்சுக்கலாம். பொதுவா இன்னைக்கு எப்படியா சாப்பாட்டுக்கு வழி பிறந்துடும், அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லைங்கிற அந்த விஷயம் இவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இந்த மேசத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொதுவாகவே இந்த மேசத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் செய்யக்கூடிய செயலின் காரணமாக, இவர்கள் ஈடுபடக்கூடிய அந்த விஷயத்தின் காரணமாக பல நேரங்கள்ல தன்னுடைய மதிப்பு இழக்கக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு இந்த மேசத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வரும்னு வச்சுக்கங்களேன். நல்ல வேலைக்காரன், நல்ல திறமசாலி, இவனை மாதிரி எவனாலையும் வேலை செய்ய முடியாது, வேலையை ரொம்ப கெட்டிக்காரன், ஆனா வேலைக்கு தான் வரமாட்டான் இப்படிங்கக்கூடிய அந்த மாதிரி மதிப்பு சொல்றாங்களா, நமக்கு மேல ஒரு மதிப்பு, அந்த மதிப்பெல்லாம் இவர்கள் செய்யக்கூடிய செயலின் காரணமாக கூட பல நேரங்களில் இழக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேசத்தில் சனி பகவான் உள்ள நபர்கள். அடுத்து இந்த மேசத்தில் ராகு பகவான் உள்ளவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய போகும்போது இவர்களை மாதிரி பிரம்மாண்டமா யாருனாலையும் செய்ய முடியாதுன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு புரியுற மாதிரி சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஹோட்டல் கடை சின்னதா ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒரு சிலர் அப்படியே ஆரம்பிப்பாங்க, ஒரு சின்னதா ஆரம்பிச்சு அப்படி வளர்ச்சி அடைஞ்சு வந்துகிட்டே இருப்பாங்க அப்படின்னு. ஆனா இவங்க ஒரு ஹோட்டல் கடை ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன கடையா இருந்தா கூட 10 ஏரியால சின்ன சின்ன கடையா ஓப்பன் பண்ணி இப்படிங்கிற மாதிரி அந்த பிரம்மாண்ட சிந்தனை வாழ்க்கையில புரியுற மாதிரி, உங்களுக்கு புரியுற மாதிரி இந்த பாயிண்ட் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட சிந்தனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தான் செய்யக்கூடிய செயல்களில் பிரம்மாண்ட சிந்தனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஆளு சாதாரண ஆளா இருந்தா கூட இவருடைய பழக்க வழக்கம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் தான் இருக்கும். அந்த கோடிக்கணக்குள்ள நபர்கள தான் இருக்கும். பேசுறது ஃபுல்லா கோடிக்கணக்கில் தான் இருக்கும். இந்த ராகு பகவான் மேசத்தில் உள்ள நபர்கள்னு வச்சுக்கோங்களேன், இடம் விட்டு இடம் மாறிட்டே இருப்பாங்க. இப்பதானே அங்க பார்த்து அதுக்குள்ள இங்க வந்து நிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்திற்கு இடம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்பதான் நின்றுட்டு இருந்தாரு ஆளக்கானம் இப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஏதாவது ஒரு ஷார்ட்கட் இருந்தா சொல்லுங்கப்பா, கஷ்டப்பட்டெல்லாம் முன்னேற முடியாது, ஏதாவது அப்படி கைமாத்தி விட்டு பெரிய ஆளாயிரணும் இப்படிங்கிற மாதிரி அந்த ஷார்ட்கட் என்ன இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர் மனதுக்குள்ள அதான் ஓடிக்கிட்டே இருக்கும், ஈஸியா டக்குன்னு போயிடணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை பற்றி மறவாத நபர்கள் வச்சுக்கோங்களேன், அது நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி, யாராவது இவங்களுக்கு நல்லது செஞ்சிருந்தாலும் சரி கெட்டது செஞ்சிருந்தாலும் சரி, வாழ்க்கையில அது என்னைக்கும் மறக்காதவங்க. எடா நீ அன்னைக்கு என்னை இப்படி சொன்னேல அப்படிங்கிற மாதிரி கஷ்டத்துல உதவி நல்லது செஞ்சிருந்தா கூட கஷ்டத்துல இருக்கும்போது உதவி செஞ்சான் அவனை மறக்கக்கூடாது அப்படிங்கிற என்னைக்கா இருந்தாலும் அந்த விஷயத்த மறவாதவர்கள் வச்சுக்கோங்க, விஷயம் மறவாதவர்கள். வாழ்க்கையில இந்த ராகுல மேசத்தில் உள்ளவர்கள் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழல்ல வறுமை நிலை கண்டவர்களாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப கஷ்டப்பட்டப்பா வாழ்க்கையில் 50 ரூபாய்க்கு ரொம்ப அல்லெடுத்து நான் இப்படிலாம் சொல்லக்கூடிய வாய்ப்பு இந்த மேசத்தில் ராகு பகவான் உள்ள நபர்களுக்கு ஏற்படும். அடுத்து இந்த கேது பகவான் மேசத்தில் உள்ளவர்கள், இவர்கள் பொதுவாகவே வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து இந்த பற்று பந்த பாசம் சார்ந்த விஷயங்கள்ல என்னத்தை போய் எல்லாத்துக்கும் செஞ்சு பார்த்துட்டேன், எவனும் ஒன்னத்துக்கு லாய்க்கல இப்படிங்கக்கூடிய அந்த பந்த பாசங்கள் பற்றுகளின் மீது ஆர்வம் கம்மியாகக்கூடிய வாய்ப்பு இந்த மேசத்தில் கேது பகவான் உள்ள நபர்களுக்கு ஏற்படும். ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து ஆன்மீகம் சார்ந்த ஆரம்ப காலத்துல எனக்கு தெய்வ நம்பிக்கையே இல்லைப்பா, ஆனா இப்ப என்னமோ டெய்லி கோயில் போயிட்டு வந்தாதான் மனசு ஃப்ரெஷ் ஆகுது இப்படிங்கக்கூடிய சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த ஆன்மீக நாட்டம் இது சார்ந்த விஷயங்களில் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து ஈடுபடக்கூடிய நபர்களாக மாறிடுவார்கள் இந்த மேசத்தில் கேது பகவான் உள்ளவர்கள். இந்த மந்திரம், மருத்துவம் இது சார்ந்த விஷயங்கள்ல இவர்களுக்கு ஈஸியா கைகூடக்கூடிய வாய்ப்பு இந்த மேசத்தில் கேது பகவான் உள்ள நபர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்க. பொதுவா ஒரு குழந்தை காய்ச்சல் அடிச்சிட்டு இருக்கு, இல்ல ஒரு கைகால் வந்து ஒருத்தருக்கு வந்து சுளுக்காயிருக்கு, கைகால் பிறண்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க சும்மா அந்த இடத்துல கையை வச்சு நீ எண்ணெய் போட்டு, இவங்களுக்கு தெரியாம இருந்தாலும் கூட அந்த கையை வச்சு எண்ணெய் போட்டு நீ விடுறது, அந்த குழந்தை காய்ச்சல் குழந்தைகளுக்கு பயந்த குழந்தைகளுக்கு துண்ணூறு போட்டு விடுறது, ஏதோ ரெண்டு வார்த்தையை ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி ரெண்டு துண்ணூரை போட்டு விடுறது, இந்த மாதிரி அந்த மந்திரம் அதே மாதிரி அந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் இவர்கள் கைகூடக்கூடிய வாய்ப்பு நிறைய பேர்த்துக்கு அவங்களுக்கே தெரியாது. ஆனா இருந்தாலும் அவர்களுக்குள்ள இந்த விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மேசத்தில் கேது பகவான் உள்ள நபர்களுக்கு பொதுவா தனக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் காக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாருக்கிட்ட எதுவுமே சொல்லாம மனசுக்குள்ள கமுக்குன்னு ஒண்ணு வச்சுட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அல்லது நம்மளே போய் இவங்ககிட்ட ஒரு ரகசியத்தை சொல்றோம் அப்படின்னா அதை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. அந்த கேரக்டர் இவங்ககிட்ட சூப்பர் கேரக்டர். வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே சட்டப்படியாதான் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கோம், சிக்னல்ல நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னா கிரீன் விழுந்தா தான் போகணும், 2 செகண்டுக்கு முன்னாடியெல்லாம் போகக்கூடாது இப்படிங்கிற அந்த சட்டப்படிதான் எந்த செயலையும் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் இந்த கேது பகவான் மேசத்தில் உள்ள நபர்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் ஒரு 2 பேர் சண்டை போட்டு பிரிஞ்சுட்டானுங்க அப்படின்னா அவங்கள சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற அந்த நல்ல குணம் இந்த மேசத்தில் கேது பகவான் உள்ள நபர்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்டா சண்டை போட்டே இருக்கீங்க, சேர்ந்து சேர்ந்து வாழுங்கடா இப்படிங்கக்கூடிய அந்த சேர்த்து வைக்கணும், ஒருத்தரை நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேசத்தில் 9 கிரகங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பலன்களையும் அவர்களுடைய குணாதிசயங்களையும் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில, மேச ராசியினுடைய காரகத்துவத்தின் அடிப்படையில, கிரகங்களுடைய காரகத்துவத்தின் அடிப்படையில இணைத்து சில பலன்களா நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கோம். இது வந்து ஒருவருடைய சுய ஜாதகத்துல லக்னத்திற்கு அது எத்தனாவது இடமா வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து சொல்லும் பொழுது இன்னும் துல்லியமான பலன்களை தெளிவா சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.